பரமேஸ்வரி, கயல்விழி, அசோகா, இளையா. பொட்டு வைக்கலாமா? ரெண்டு பேரும் பொட்டு வச்சுக்கிறீங்களா? ஆ, ரெடி. யார் ஃபஸ்ட்டு 10 பொட்டு அம்மா உங்களுக்கு வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இளையா, இளையாக்கு டிசைன் டிசைனாக உங்கள் அம்மா வைக்கிறாங்க. புருவத்தை சுற்றியும் வச்சாச்சா? கயலுக்கு ஃபஸ்ட்டு 10 மட்டும் வச்சாச்சு. Very good, super. கயல் பாருங்க, நிறையா பொட்டு வச்சாச்சா? அழகா இருக்கு. இல்லையா, அவங்க அம்மா டிசைன் டிசைனாக வச்சிட்டு இருக்காங்க, இன்னும் வச்சு முடிக்கல. வைங்க வைங்க.
சரியா போச்சு. 10 போட்டு இருக்கு.
Very good, super. இளையாவுக்கு பாருங்க, டிசைனாக பொட்டு வச்சாச்சு. புருவத்தை சுற்றியும் கீழே ஒரு திருஷ்டி போட்டா. இளையா சிரிங்க. ஏ, வெரி குட். கயலுக்கு கண்ணத்தை சுற்றியும் ரெண்டு கணத்தில் வச்சாச்சு. நல்லா இருக்கா கயல்? அழகா இருக்கா? Very good, super. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.